ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம். அகங்குழைந்தாங்கு இன்ன உருவின் இமையா தடங்கண்ணார் அன்னவர்தம் மான் நோக்கம் உண்டு ஆங்கனி முறுவல் இன்னமுதம் மாந்தி இருப்பர்.
அகங்குழைந்தாங்கு இன்ன உருவின் இமையாத்தடங்கண்ணார் அன்னவர் தம் மாநோக்கம் உண்டு ஆங்கு அணிமுறுவல் இன்னமுதம் மாந்தி இருப்பர். அகங்குழைந்தாங்கு இன்ன உருவின் இமையாத்தடங்கண்ணார் அன்னவர் தம் மாநோக்கம் உண்டு ஆங்கு அணிமுறுவல் இன்னமுதம் மாந்தி இருப்பர். அகங்குழைந்தாங்கு இன்ன உருவின் இமையாத்தடங்கண்ணார் அன்னவர் தம் மாநோக்கம் உண்டு ஆங்கு அணிமுறுவல் இன்னமுதம் மாந்தி இருப்பர்.
இதுவன்றே அன்னவரத்தின் பயனாவது உன் பொருளும் அன்ன திறத்ததே ஆதலால்.
இதுவன்றே அன்ன அறத்தின் பயனாவது உன் பொருளும் அன்ன திறத்ததே ஆதலால். இதுவன்றே அன்ன அறத்தின் பயனாவது உன் பொருளும் அன்ன திறத்ததே ஆதலால். இதுவன்றே அன்ன அறத்தின் பயனாவது உன் பொருளும் அன்ன திறத்ததே ஆதலால்.
காமத்தின் மன்னும் வழிமுறையே நிற்றும் நாம் மாநோக்கின் அன்னநடையார் அலரேச ஆடவர் மேல் மன்னு மடலூரார் என்பதோர் வாசகமும் தென்னுரையில் கேட்டறிவதுண்டு.
காமத்தின் மன்னும் வழிமுறையே நிற்றும் நாம் மாநோக்கின் அன்னநடையார் அலரேச ஆடவர் மேல் மண்ணு மடலூரார் என்பதோர் வாசகமும் தென்னுரையில் கேட்டறிவதுண்டு. காமத்தின் மண்ணும் வழிமுறையே நிற்றும் நாம் மாநோக்கின் அன்னநடையார் அலரேச ஆடவர் மேல் மண்ணு மடலூரார் என்பதோர் வாசகமும் தென்னுரையில் கேட்டறிவதுண்டு. காமத்தின் மண்ணும் வழிமுறையே நிற்றும் நாம் மாநோக்கின் அன்னநடையார் அலரேச ஆடவர் மேல் மண்ணு மடலூரார் என்பதோர் வாசகமும் தென்னுரையில் கேட்டறிவதுண்டு.
அதனையாம் தெளியோம் மன்னும் வடநெறியே வேண்டினோம் வேண்டாதார் தென்னன் பொதியில் செழுஞ்சந்தனக் குழம்பின் அன்னதோர் தன்மை அறியாதார்.
அதனையாம் தெளியோம் மன்னும் வடநெறியே வேண்டினோம் அதார் தென்னன் பொதியில் செழுஞ்சந்தன குழம்பின் அன்னதோர் தன்மை அறியாதார். அதனையாம் தெளியோம் மன்னும் வடநெறியே வேண்டினோம் வேண்டாதார் தென்னன் பொதியில் செழுஞ்சந்தன குழம்பின் அன்னதோர் தன்மை அறியாதார். அதனையாம் தெளியோம் மன்னும் வடநெறியே வேண்டினோம் வேண்டாதார் தென்னன் பொதியில் செழுஞ்சந்தன குழம்பின் அன்னதோர் தன்மை அறியாதார்.
ஆயன்பே இன்னிசை ஓசைக்கு இறங்காதார் மால்விடையன் மன்னு மணி புலம்ப வாடாதார்.
ஆயன்வே இன்னிசை ஓசைக்கு இறங்காதார் மால்விடையின் மண்ணுமணி புலம்ப வாடாதார். ஆயன்வே இன்னிசை ஓசைக்கு இறங்காதார் மால்விடையின் மண்ணுமணி புலம்ப வாடாதார். ஆயன்வே இன்னிசை ஓசைக்கு இறங்காதார் மால்விடையின் மண்ணுமணி புலம்ப வாடாதார்.
பெண்ணை மேல் பின்னும் அவ்வன்றில் பேடை வாய்ச் சிறுகுரலுக்கு உன்னி உடலுருகினையாதார்.
பெண்ணை மேல் பின்னும் அவ்வன்றிற் பேடைவாய் சிறுகுரலுக்கு உன்னி உடலுருகி நையாதார். பெண்ணை மேல் பின்னும் அவ்வன்றிற் பேடைவாய் சிறுகுரலுக்கு உன்னி உடலுருகி நையாதார். பெண்ணை மேல் பின்னும் அவ்வன்றிற் பேடைவாய் சிறுகுரலுக்கு உன்னி உடலுருகி நையாதார்.
உம்பர்வாய் துண்ணு மதியுகுத்த தூணிலா நீள் நெருப்பில் தம் உடலம் வேவத் தளராதார்.
உம்பர்வாய் துண்ணு மதியுகுத்த தூணிலா நீள் நெருப்பில் தம் உடலம் வேவத் தளராதார். உம்பர்வாய் துண்ணு மதியுகுத்த தூணிலா நீள் நெருப்பில் தம் உடலம் வேவத் தளராதார். உம்பர்வாய் துண்ணு மதியுகுத்த தூணிலா நீள் நெருப்பில் தம் உடலம் வேவத் தளராதார்.
காமவேள் மன்னும் சிலைவாய் மலர்வாழி கோத்தெய்ய பொன்னடி வீதி புகாதார்.
காமவேள் மண்ணும் சிலைவாய் மலர்வாழி கோத்தைய பொன்னடி வீதி புகாதார். காமவேள் மண்ணும் சிலைவாய் மலர்வாழி கோத்தைய பொன்னடி வீதி புகாதார். காமவேள் மண்ணும் சிலைவாய் மலர்வாழி கோத்தைய பொன்னடி வீதி புகாதார்.
தம் பூவனை மேல் சின்ன மலர் குழலும் அல்குலும் மென்முலையும்.
தம் பூவனை மேல் சின்ன மலர் குழலும் அல்குலும் மென்முலையும். தம் பூவனை மேல் சின்ன மலர் குழலும் அல்குலும் மென்முலையும். தம் பூவனை மேல் சின்ன மலர் குழலும் அல்குலும் மென்முலையும்.
இந்நிலவாடை தடவ தாம் கண் துயிலும் பொன்னனையார் பின்னும் திருவுருக.
இந்நிளவாடை தடவ தாம் கண் துயிலும் பொன்னணையார் பின்னும் திருவுருக. இந்நிளவாடை தடவ தாம் கண் துயிலும் பொன்னணையார் பின்னும் திருவுருக. இந்நிளவாடை தடவ தாம் கண் துயிலும் பொன்னணையார் பின்னும் திருவுருக.
போர்வேந்தன் தன்னுடைய தாதை பணியாளர் சொழிந்து பொன்னகரம் பின்னே புலம்பவலங்கொண்டு மன்னும் வளநாடு கைவிட்டு.
போர்வேந்தன் தன்னுடைய தாதை பணியால் அரசொழிந்து பொன்னகரம் பின்னே புலம்ப வலங்கொண்டு மன்னும் வளநாடு கைவிட்டு. போர்வேந்தன் தன்னுடைய தாதை பணியால் அரசொழிந்து பொன்னகரம் பின்னே புலம்ப வலங்கொண்டு மன்னும் வளநாடு கைவிட்டு. போர்வேந்தன் தன்னுடைய தாதை பணியால் அரசொழிந்து பொன்னகரம் பின்னே புலம்ப வலங்கொண்டு மன்னும் வளநாடு கைவிட்டு.
மாதிரங்கள் மின்னுருவில் வெண்தேர் திரிந்து வெளிப்பட்டு கல் நிறைந்து தேய்ந்து களை உடைந்து கால் சுழன்று பின்னும் திரை வயிற்று பேயே திரிந்துலவா கொன்னவிலும் வெங்கானத்தூடு.
மாதிரங்கள் மின்னுருவில் வெண்தேர் திரிந்து வெளிப்பட்டு கல் நிறைந்து தீய்ந்து களையுடைந்து கால் சுழன்று பின்னும் திரை வயிற்று பேயே திரிந்துலவா கொன்னவிலும் வெங்கானத்தூடு. மாதிரங்கள் மின்னுறவில் வெண்தேர் திரிந்து வெளிப்பட்டு கல் நிறைந்து தீய்ந்து களையுடைந்து கால் சுழன்று பின்னும் திரை வயிற்று பேயே திரிந்துலவா கொன்னவிலும் வெங்கானத்தூடு. மாதிரங்கள் மின்னுருவில் வெண்தேர் திரிந்து வெளிப்பட்டு கல் நிறைந்து தீய்ந்து களையுடைந்து கால் சுழன்று பின்னும் திரை வயிற்று பேயே திரிந்துலவா பொன்னவிலும் வெங்கானத்தூடு.
கொடுங்கதிரோன் துண்ணு வெயில் வருத்த வெம்பரல் மேல் பஞ்சடியால் மன்னனை ராமன் பின் வைதேவி என்றுரைக்கும் அண்ணனடை அணங்கு நடந்திலளே.
கொடுங்கதிரோன் துண்ணுவெயில் வருத்த வெம்பரல் மேல் பஞ்சடியால் மன்னன் இராமன் பின் வைதேவி என்றுரைக்கும் அன்னநடைய அணங்கு நடந்திலளே. கொடுங்கதிரோன் துண்ணுவெயில் வருத்த வெம்பரல் மேல் பஞ்சடியால் மன்னன் இராமன் பின் வைதேவி என்றுரைக்கும் அன்னநடைய அணங்கு நடந்திலளே. கொடுங்கதிரோன் துண்ணுவெயில் வருத்த வெம்பரல் மேல் பஞ்சடியால் மன்னன் இராமன் பின் வைதேவி என்றுரைக்கும் அன்னநடைய அணங்கு நடந்திழலே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். திருமங்கை ஆழ்வார் திருவடிகளே சரணம்.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.